அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் தமிழக வெற்றிக் கழக கொடியை வைத்து வழிபாடு செய்த திரைப்பட நடிகர் சௌந்தரராஜா கோட் மற்றும் கொட்டுக்காலி திரைப்படம் குறித்து கொடுத்து அப்டேட். தமிழக வெற்றிக் கழக கொடியை சென்னையில் நேற்றைய தினம் நடிகர் விஜய் அறிமுகப்படுத்திய நிலையில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இன்று நடிகர் சௌந்தரராஜா அம்மனின் பாதத்தில் வைத்து சிறப்பு பூஜை செய்வதற்காக வருகை தந்தார். முன்னதாக அம்மன் சன்னதி வாசலில் கொடியை பிடித்து அசைத்தவாறு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அண்ணன் விஜய் அவர்கள் வெளியிட்டார். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக எனது சொந்த ஊரான மதுரையில் அந்த கொடியை கொண்டு வந்து விஜய் அவர்களின் பெயர் மற்றும் அந்த கொடியை அன்னை மீனாட்சி காலடியில் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பிறகு சென்னையில் அவரிடம் கொண்டு கொடுக்க உள்ளேன். உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. தற்போது ஆட்சி செய்கின்ற அனைத்து முதல்வர்களும் தங்களுடைய முதல் அரசியல் மற்றும் மாநாடு என அனைத்திலும் இடம்பெற்று இருப்பது மதுரைதான். இந்த மதுரைக்கு அப்பேற்பட்ட மாபெரும் சிறப்பு இருக்கின்றது. அரசியல் மற்றும் சினிமாவிற்கு மிகப்பெரிய ஒரு பந்தமாக இந்த மதுரை இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடியை அன்னை மீனாட்சி அம்மனின் பாதங்களில் வைத்து வழிபாடு செய்து ஆசி பெற உள்ளேன். நடிகர்களை தனித்து பார்க்காதீர்கள், எல்லோரும் அரசியலுக்கு வரலாம். கொட்டுக்காலி திரைப்படம் குறித்த கேள்விக்கு நடிகர் சூரி, என்னுடன் கூட பிறக்காத அண்ணன், நானும் அவரும் பத்து படங்களுக்கு மேல் ஒன்றாக இணைந்து பணியாற்றியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக திரைத்துறையில் இருக்கக்கூடிய அவருடைய உழைப்பின் பயனாக தற்போது இந்த நிலைக்கு வந்திருக்கிறார். மகிழ்ச்சி அளிக்கிறது. மதுரையில் சொல்ல வேண்டிய கதைகள், சுவாரஸ்யமான கதைகள் நிறைய உள்ள நிலையிலும் நிறைய கதைக்களத்தை மையமாக வைத்து மதுரை சார்ந்த திரைப்படங்கள் வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் யாரெல்லாம் இணைவார்கள் என.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். ஆஹ் நான் அன்புக்குரிய சவுந்தரராஜா பேசுகிறேன். நேற்று அக் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் எனது அருமை அண்ணன் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் கொடியை வந்து வெளியிட்டார். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற விதமாக என் சொந்த ஊரான மதுரையில் அந்த கொடியை எடுத்துகிட்டு வந்து விஜய் அண்ணா பேருக்கும் அந்த கொடியை மீனாட்சி அம்மன் காலடியில் வச்சு பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி மறுபடியும் விஜய் அண்ணாக்கு கொண்டு போய் கொடுக்கலான்ற ஒரு ஆசையில் இங்கே வந்திருக்கேன். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். பொதுவாக இன்றைக்கு ஆட்சி செய்த அனைத்து முதல்வர்களும் தங்களுடைய முதல் அரசியல் மேடையாக இருக்கட்டும், இல்லை மாநாடாக இருக்கட்டும், மதுரையில் தான் வந்து தொடங்குவாங்க. ஏன்னா இந்த மதுரைக்கு அவ்வளோ பெரிய மாபெரும் சிறப்பு இருக்கிறது. ஒன்று மீனாட்சி அம்மாவோட ஆட்சி அண்ட் மதுரை மக்கள் அரசியலுக்கும் சரி சினிமாவுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பந்தம் இந்த மதுரை மண்ணில் நிறைய புதைந்திருக்கு, நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் விஜய் அண்ணாவோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி இன்னைக்கு மீனாட்சி அம்மா அருளால் ஆசி பெறணும். இந்த மதுரை மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு கடவுளை வேண்ட வந்திருக்கு, மீனாட்சி அம்மனை வேண்ட வந்திருக்கேன்.
தொடர்ந்து சினிமா நடிகர்களுடைய அரசியல் பிரவேசம், இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து வித்தியாசமாக நீங்கள் பார்க்கக்கூடாது, நடிகர்களை தனித்து பார்க்காதீர்கள். அவர்களும் குடிமகன்கள் தான், எல்லாருக்கும் அரசியலுக்கு வரலாம், எல்லாரும் ஓட்டு போடுறவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரலான்னு தான் நான் நினைக்கிறேன்.
நடிகர் சூரியோட படம் அன்னைக்கு வெளியாகுது, அதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்து இப்போ வர்றாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய கூட பிறக்காத அண்ணன், நாங்கள் நானும் ஒரு பத்து படம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் கருடனில் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஜெயிச்சிருக்காரு. ஒரு பரோட்டா சூர்யா இருந்தவர் இன்னைக்கு சொக்கன் சூர்யா மாறி இருக்காரு. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
கிட்டத்தட்ட நிறைய வரக்கூடிய திரைப்படங்கள் மதுரை கதைக்களமாக வச்சு வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லா கல களமும் வருது. இப்போ சென்னையும் வந்துட்டு இருக்கு. மதுரையில் வந்து நிறைய கதைகள், சொல்ல வேண்டிய கதைகள், இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
Thanks.
Okay okay.
டிவிகேல அடுத்து யாரெல்லாம் இணைவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் எல்லா வசதிகளையும் எல்லா கஷ்டங்களும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே டிவிக்கில் இணைவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பொதுவான கருத்து இருக்கு, வெறும் இளைஞர்கள் ஒரு பதினெட்டு வயசுக்கு உள்ளப்பட்டவங்க தான் இங்கே இருக்காங்க, மற்றபடி யாரும் இங்கே கிடையாது.
தொடர்ந்து லோகோ லோகோ நல்லா கீழே இருக்கு, பேசுறது கேட்கணும்.
ஒரு பெரிய ஆளுமைனா விஜயை தவிர அங்கே வேற யாருமே தெரியாது கட்சியில சொல்லக்கூடிய அளவுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க எப்படி நாட்டை ஆள முடியும்? வெறும் சின்ன சின்ன பசங்களா இருக்கிற கட்சிங்கன்னு சொல்லி மக்கள் முன்னிலையில
இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை தான். சின்ன பசங்கன்னு சொல்ல முடியாது, இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது வயது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த க அண்ணன் க கட்சி இப்போ ஆரம்பிக்கல, நற்பணி மன்றம் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு மேலே. நர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நர் மக்கள் இயக்கமாக மாறி இருக்கு. இன்றைக்கி மாறி இருக்கு. நிறைய நாற்பது வயது கடந்தவங்களாம் இங்கே இருக்காங்க, நிறைய ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி இருக்காங்க. கண்டிப்பாக போக போக தானே தெரியும். அதனால் எல்லா அரசியல் கட்சிகளும் முன்னே பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக தான் இருந்திருப்பாங்க. ஓ
அரசியலுக்குன்னு வந்துட்டாலே பல்வேறு இழப்புகள், பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பாக.
விஜயகாந்தோட மண்டபம், அவருடைய சொத்துக்கள்லாம் என்ன விஷயம்? அந்த பயம் விஜய்க்கு இருக்கா? நீங்க பேசுன அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு தைரியமா தான் இருக்காரா?
இல்லை, பயம் எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து பொறுப்புள்ள பயம்.
இந்த பக்கம்
மற்றபடி தயக்கம் தயக்கம்லாம் கிடையாது. அவருக்கு வந்து தெளிவாக ஒரு மூணு நாலு வருஷம் யோசித்து ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காரு. நான் பர்சனலாக அவரோட பழகுனதுனால தெரியும், அவர் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஆழமாக சிந்திச்சு தான் முடிவு எடுப்பார். ஆனால் பிரச்சனைகள் வரத்தானே செய்யும், அதுக்காக பயந்த பயம் பயம்லாம் கிடையாது.
மதுரையிலிருந்து சென்று நடிகராக ஒரு அரசியல்வாதியாக பிரவேசித்த விஜயகாந்தும் இந்த படத்தில் வரக்கூடிய படத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி நீங்கள் வர எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. விஜயகாந்த் சார்னால அவர் ரசிகர் மன்றத்தில் இருந்திருக்கேன், அவர் ரொம்ப பிடிக்கும். நான் விஜயகாந்த் சார் வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, நிறைய பேர் சமுதாய பணியில் இருக்காங்கன்னா அவருடைய படங்கள் பார்த்து தான் அப்படி ஆயிருக்கும். ஸோ அவர் விஜய் அண்ணா படத்தில் இருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். செந்தூர பாண்டியை மறுபடியும் நாங்கள் ரீகலெக்ட் பண்ணுறோம்.
Thank you.
Thank you.
Madurai கிடைக்காம விக்கிரவாண்டி கிடைச்சிருக்கு, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இது அரசியல், அது வருத்தம் தான்.
பெரும்பாலான அரசியல் வந்து வெற்றிக்கு காரணம் வந்து மதுரை தான். அந்த மதுரை கிடைக்காம போயிருக்கு.
வரு
ஒரு சம்பிரதாயம் சொல்றாங்க மதுரையை, அது கிடைக்காம உங்களுக்கு போயிருக்கு.
நீங்களே சொன்னீங்கல்ல, நிறைய பு- துன்பங்கள், போராட்டங்கள், தடங்கள் எல்லாமே வரும். அதை பொறுமையாக, அறிவுபூர்வமாக அதை கிடைக்கிறத ஏற்றுக்கிட்டு அதில் என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அதை நம்ம விஜய் அண்ணா கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.